Air pistol பிரிவில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கிறார் இந்திய வீராங்கனை. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். வணக்கம் மீனா, விவரங்கள் என்ன?
சாந்தா, paris olympic தொடரில் முதலாவது நாளான இன்றைய தினத்தை பொறுத்தவரை இந்தியாவின் மனு பக்கர் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பக்கர் இறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்கிறார். மகளிர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவுக்கான தகுதி சுற்று போட்டி என்பது சற்று முன்பு நடந்து முடிந்தது. கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு வீராங்கனைகள் பங்கேற்ற இந்த தகுதி சுற்று ஆட்டத்தில் இந்தியாவை சேர்ந்த நட்சத்திர வீராங்கனை, அதாவது இருபத்தி இரண்டு வயதே ஆன இந்தியாவை சேர்ந்த மனு பக்கர் ஐநூற்றி எண்பது புள்ளிகள் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்து அசத்தி இறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்கின்றார். மொத்தம் ஒவ்வொரு வீராங்கனைகளுக்கும் ஆறு முறை வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அந்த ஆறு முறை பத்து முறை வீராங்கனைகள் தங்களது துப்பாக்கிகளை வந்து தோட்டாக்களை இலக்கை நோக்கி எறிய வேண்டும். அந்த அடிப்படையில் மொத்தம் அறுபது வாய்ப்புகள் என்பதன் அடிப்படையில் இந்தியாவின் மனு பக்கர் ஐநூற்றி எண்பது புள்ளிகள் எடுத்திருக்கின்றார். முதல் எட்டு இடங்களை பிடிக்கும் வீராங்கனைகள் மட்டுமே நேரடியாக இறுதி சுற்றுக்கு தகுதி பெற முடியும் என்ற அடிப்படையில் இந்தியாவின் மனு பக்கர் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். குறிப்பாக இதற்கு முன்னதாக நடைபெற்ற ஆடவருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவை சேர்ந்த வீரர்கள் இறுதி சுற்றுக்கான வாய்ப்பை தவறவிட்ட நிலையில் மனு பக்கர் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்தது. அதே சமயம் கடந்த முறை டோக்கியோ ஒலிம்பிக் தொடரில் மனு பக்கர் மகளிர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் உட்பட மூன்று பிரிவுகளில் தகுதி சுற்றுடனேயே வெளியேறினார். முதல் ஒலிம்பிக் போட்டி என்பதால் சற்று தடுமாட்டம் காரணமாக வெளியேறியதாக குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து டோக்கியோவில் கற்றுக்கொண்ட பாடத்தின் அடிப்படையில் தற்பொழுது paris olympic தொடரில் முழு பலனையும் செலுத்தி தற்பொழுது இறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்கின்றார். இறுதி சுற்று என்பது இந்திய நேரப்படி நாளை மாலை மூன்று முப்பது மணிக்கு நடைபெற இருக்கின்றது. இதன் மூலம் துப்பாக்கிச் சுடுதலில் இந்தியாவிற்கு ஒரு பதக்கத்தின் மூலம் இந்தியா தனது பதக்க எண்ணிக்கையை தொடங்கும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கின்றது. சாந்தா.
Paris Olympic மகளிர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கிறார் இந்தியாவின் மனு பக்கர். அண்மை தகவல்களுக்கு நன்றி மீனா.